அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி எஃப்எம்மிற்காக தொல்காப்பியம் பற்றி இப்பொழுது அரியதாக அறிஞர் பெருமக்கள் ஒரு உரை நிகழ்வுகளாகவும் கவிதைகளாகவும் நிறைய கொடுத்துட்டே வராங்க. அதே போல் மகிழ்ச்சி எஃப்எம்முக்காக ஒரு தொல்காப்பியர் பற்றிய சிறப்பு பாடல். தொன்மையும் நிறைவும் அமைந்த தொல்காப்பியம், இரவா புகழ் கொண்ட முழுமை தொல்காப்பியம். தொன்மையும் நிறைவும் அமைந்த தொல்காப்பியம், இரவா புகழ் கொண்ட முழுமை தொல்காப்பியம். பிற நூல்களில் இல்லாத இயல்வளம் கொண்டது தொல்காப்பியம். எளியோர்க்கும் புரியும் வகையில் அமைந்ததே. கையில் கனியாக படிப்போர்க்கு சுவையூட்டும், தமிழுக்கும் தமிழருக்கும் உயிராக அமைந்ததாகும். பேரிலக்கண பரப்பு கொண்டதே தொல்காப்பியம். பொதுமாந்த பண்பை முன்னிறுத்தி பேசுவதாகும். புகழ் பண்பாட்டின் புதையலாய் காக்க வேண்டியதாகும். முதற் சங்கத்தில் முகிழ் தந்த இலக்கண நூலாகும். பழமையான இலக்கண மரபுகளை தந்த தொல்காப்பியம். வடவேங்கடம் தமிழ் கூறும் நல்லுலகில் தோன்றியதே. களவும் கற்பும் விளக்கி கூறும் தொல்காப்பியமே. அகத்தினை புறத்தினை விளக்கும் தொல்காப்பியம். யாவரும் போற்றும் மேன்மை மிகு தொல்காப்பியம். யாவரும் போற்றும் மேன்மை மிகு தொல்காப்பியம். தொன்மையும் நிறைந்த தொல்காப்பியம், இரவா புகழ் கொண்ட முழுமை தொல்காப்பியம். வாய்ப்புக்கு நன்றி.